புரூக்ஃபீல்ட்ஸ் நிறுவனத்தின் கார்ப்பரேட் சமூக பொறுப்பு திட்டத்தில் செயல்படும் சிறப்பு பயிற்சி மையம் வாயிலாக முன்னணி நிறுவனங்களில் பார்வையற்ற மாணவர்கள் வேலைவாய்ப்பு பெற்றுள்ளதாக ஹெல்ப் the blind foundation அமைப்பினர் தகவல். கோவை புரூக்ஃபீல்ட்ஸ் நிறுவனம் சார்பாக தொடர்ந்து பல்வேறு சமூக நலத்திட்டங்கள் தொடர்ந்து செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. குறிப்பாக இந்நிறுவனம் சிஎஸ்ஆர் எனும் கார்ப்பரேட் சமூக பொறுப்பு திட்டத்தின் கீழ் ஹெல்ப் the blind foundation அமைப்புடன் இணைந்து பார்வையற்ற மாணவர்களின் மேம்பாட்டிற்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றது. கடந்த 5 வருடங்களாக இந்த திட்டத்தின் கீழ் பார்வையற்ற மாணவர்களின் தொழில்நுட்ப மேம்பாட்டு திறன் குறித்த பயிற்சியை வழங்கி வருகின்றது. இத்திட்டத்தின் கீழ் அளிக்கப்பட்ட கணினி மற்றும் ஆங்கில மொழித்திறன் பயிற்சி காரணமாக பார்வையற்ற மாணவர்கள் பலர் முன்னணி நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு பெற்றுள்ளனர். இந்நிலையில் இது குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு புரூக்ஃபீல்ட்ஸ் நிறுவன அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் புரூக்ஃபீல்ட்ஸ் நிறுவனத்தின் தலைமை செயல் அலுவலர் அஸ்வின் பாலசுப்ரமணியம் மற்றும் ஹெல்ப் the blind foundation அமைப்பின் அறக்காவலர் நடராஜ் சங்கரன் மற்றும் நிர்வாகிகள் செய்தியாளர்களிடம் பேசினர். அப்போது கடந்த 5 வருடங்களாக மதுரை மற்றும் கோவையில் பார்வையற்ற மாணவர்களின் நலன் கருதி பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும், குறிப்பாக பார்வையற்ற மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட சிறப்பு பயிற்சிகளால் பல்வேறு முன்னணி நிறுவனங்களில் வேலைவாய்ப்புகளை பெற்றுள்ளதாக தெரிவித்தனர். மேலும் புரூக்ஃபீல்ட்ஸ் நிறுவனத்தின் பங்களிப்புடன் கோவை அரசு கலைக்கல்லூரியில் பார்வையற்ற மாணவர்களுக்கான சிறப்பு திறன் மேம்பாட்டு பயிற்சி மையம் துவங்கியுள்ளதாகவும், இதன் வாயிலாக பார்வையற்ற மாணவர்களுக்கு பல்வேறு பயிற்சிகளை வழங்கி அவர்களுக்கான வேலைவாய்ப்பை பெற்று வாழ்வியல் வெற்றிகளை பெற புரூக்ஃபீல்ட்ஸ் நிறுவனம் உதவி புரிவதாக கூறினர்.
என்னுடைய பேர் நட்ராஜ் சங்கரன். நான் வந்து ஹெல்ப் the blind ஃபவுண்டேஷனில் ட்ரஸ்டியாக இருக்கேன். நாங்கள் வந்து ஒரு 3000 காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஸ்காலர்ஷிப் சப்போர்ட் பண்ணுறோம் 14 மாநிலங்களில் இந்தியாவில். அது தவிர ஒரு 700 ஸ்டூடெண்ட்ஸுக்கு நாங்கள் ஸ்கில் டெவலப்மெண்ட் ட்ரைனிங்னு சொல்லி ட்ரைனிங் சென்டர் வச்சு அதில் நடத்திட்டு இருக்கோம். அவங்களுக்கு அதில் கம்ப்யூட்டர், கம்யூனிகேஷன், மொபிலிட்டி ட்ரைனிங், அப்புறம் எம்ப்ளாயபிலிட்டி ஸ்கில்ஸ், சாஃப்ட் ஸ்கில்ஸ் அதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறோம்.
நிறைய டோனர்ஸ் சப்போர்ட் பண்ணுறாங்க. அதில் கோயம்புத்தூரில் இருக்கிற புரூக்ஃபீல்டு நிறுவனமும் ஒரு கடந்த 5 வருஷமாக எங்களுக்கு பண உதவி பண்ணுறாங்க. அவங்களுடைய சப்போர்ட்டில் மதுரை அப்புறம் கோயம்புத்தூரில் கடந்த 5 வருஷமாக கிட்டத்தட்ட ஒரு 250 ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுத்துருக்கோம், ஸ்கில் டெவலப்மெண்ட் ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸு படித்து முடித்து நிறைய கம்பெனிகளில் அமேசான், காக்னிசன்ட், அப்புறம் சிஸ்கோ, அதை மாதிரி நிறைய கம்பெனிஸில் வேலைக்கும் போயிட்டுருக்காங்க இப்போது. ஸோ இந்த மாதிரி இந்தியாவிலேயே நிறைய கண் பார்வையற்ற மாணவர்கள் இருக்கிறதுனால பொதுமக்கள் அதுக்கெல்லாம் முன்னுதாரணமாக வந்து உங்களுடைய ஆதரவையும் சப்போர்ட்டையும் தரணும்னு கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
எந்த மாதிரியான ட்ரைனிங் கொடுக்க போறீங்க? ட்ரைனிங் எந்த மாதிரி?
அவங்களுக்கு பேசிக்கலி எப்படி அவங்களாலேயே ரீடு ரைட் பண்ண முடியும், அதனால கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுற ஸ்கில்ஸு 9th கிரேட்லேருந்து அவங்களுக்கு நாங்கள் கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ணுற ஸ்கில்ஸு சொல்லி கொடுக்குறோம். அதுக்கப்புறம் அவங்க ஸ்கிரைப்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு புஸ்தகத்தை படிக்கிறதுக்கோ இல்லை அவங்களே எக்ஸாம் எழுதுறதுக்கோ ஒரு ஆள் தேவைப்படுது. அது இல்லாமல் அவங்களே வந்து பார்வை இருக்கிறவங்க மாதிரி எப்படி கம்ப்யூட்டர்லேயே அவங்க படிக்கலாம், கம்ப்யூட்டர்லேயே எப்படி அவங்க பரீட்சை எழுதலாம், அதுக்கும் சொல்லி கொடுக்குறோம். அது தவிர கம்யூனிகேஷன் ஸ்கில், ஏன்னா ஜென்ரலாகவே அவங்க நிறைய வளரும் போதே எது அவங்களால பண்ண முடியாதுன்னு கேட்டே வளர்ந்துருப்பாங்க. அதுக்கு பதிலாக என்னால் என்ன பண்ண முடியும், எப்படி அவங்களுடைய திறமையை வெளிக்காட்டுறது அப்படிங்கிறதையும் சொல்லி கொடுக்குறோம். அப்புறம் ஒரு இடத்துல இருந்து அவங்க தன்னிச்சையாக செயல்படுறதுக்கு அவங்களுடைய கையனை கையில் எடுத்தாங்கன்னா அவங்க எப்படி பஸ்ஸில் போக முடியும், ட்ரெயினில் போக முடியும், எப்படி ஒரு ஏடிஎம் ஆப்ரேட் பண்ண முடியும், எப்படி அவங்களால ஒரு ஊபர், ஓலா, ஆட்டோ புக் பண்ண முடியும், எப்படி யூபிஐ மூலமாக பேமெண்ட் பண்ண முடியும், எப்படி அவங்க வீட்டில் வந்து ஒரு சின்ன சமையல் அவங்களே சமைச்சு சாப்பிட முடியும், காஃபி போட முடியும், எப்படி இந்த மாதிரி மாலுக்கு வந்தாங்கன்னா அவங்க எஸ்கலேட்டரில் நம்ம போகிற மாதிரி அவங்க எப்படி கண்டுபிடிச்சி மேலே போவாங்க, எப்படி ஆக்சிடென்ட் ஆகாமல் கீழே வருவாங்க, இதை மாதிரி நிறைய நாங்கள் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அது தவிர ஒரு வேலைக்கு போனாங்கன்னா பார்வை இருக்கிறவங்க நினச்சிக்குவாங்க இவங்களால எதுவுமே பண்ண முடியாதுன்னு. அது இல்லாமல் இவங்களால அவங்கள மாதிரியே செயல்பட முடியும், அவங்களும் இதே வேலையை பண்ண முடியும் அப்படிங்கிறத இவங்க எப்படி அதை வெளிக்காட்டுறது அதுக்கும் நாங்கள் சொல்லி கொடுக்குறோம். இன்டர்வியூ அட்டன் பண்ணுறது சொல்கிறோம். ஸோ இதை மாதிரி நிறைய ட்ரைனிங் அவங்களுக்கு 2 வருஷத்தில் அவங்க காலேஜ் படிக்கும்போது 3 வருஷ காலேஜ் பீரியடில் நாங்கள் 2 வருஷம் government college, PSG college, Avinashilingam college இங்கே எல்லாமே சொல்லி கொடுக்குறோம். ஸோ இது எங்களுடைய ஒரு 55 ஸ்டாஃபில் ஒரு 40 ஸ்டாஃப் பார்வை இல்லாதவங்க அவங்க காலேஜ்லேயே சொல்லி கொடுக்குறாங்க.
சார், சமுதாயத்தில் அவங்களுக்கு எந்த அளவுக்கு சவால் இருக்கு சார்?
அதாவது ஒரு பார்வை இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா அவங்களால கண் பார்வை இல்லாமல் என்ன பண்ண முடியாதோ அதை யாராலும் பண்ண முடியாதுன்னு நினைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுறோன்னா, கண் பார்வையில் மாற்றுத்திறனாளிகளாக இருந்தாலும் முதல்ல அவங்களுக்கு உரிய இடமை நம்ம கொடுக்கறதில்ல, அவங்களுடைய உரிமைகளை நம்ம கொடுக்கறதில்ல. அதுக்காக வேண்டியே இப்போ RPWD act கொண்டு வந்தாங்க 2016இல். இப்போ சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருக்காங்க, இன்க்ளூசிவிட்டிங்கிறது ஒரு ஆப்ஷன் கிடையாது, அது எல்லா கம்பெனிலையும் எல்லா காலேஜ்லையும் எல்லா ஸ்கூல்லையும் கம்பல்சரியாக வேணும்னு இப்போ ரீசெண்டாக ஒரு 4 மாதத்துக்கு முன்னால் ஜட்ஜ்மெண்ட்டே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பாலிசியும் ஒரு ரூலும் கொண்டு வந்தால் கூட சமுதாய மக்கள் மனசில் அந்த மாற்றத்தை கொண்டு வரத்துக்கு என்ன முயற்சி எடுக்கணுமோ அதை எடுத்தால் தான் காலங்கள் சீக்கிரமாக மாறும். இன்றைக்கும் ஆனால் ஒரு உடல் குறைபாடு உள்ளவங்களுக்கு இருக்கிற அங்கீகாரம் ஒரு ஸ்பீச் இம்பேர்மெண்ட்டோ இல்லை காது கேட்காதவங்களுக்கோ இல்லை கண் பார்வை இல்லாதவங்களுக்கோ இல்லை, அது ரொம்பவே கம்மியாக இருக்குது. ஆனால் இந்த மாற்றங்கள், இந்த பாலிசி, இந்த ரூல்ஸ் வந்து சீக்கிரமாக மாறுன்னு நம்புகிறோம். எல்லாருடைய உங்களுடைய ஆதரவில் இந்த மக்கள் எல்லாம் இந்த இதை பார்க்குறவங்க இவங்களால முடியும்னு நம்புவாங்கன்னு நம்புகிறோம். சீக்கிரமாகவே அந்த மாற்றம் வரும்னு நினைக்கிறோம்.
அவங்க எந்த மாதிரி ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க சார்? உங்களோட ட்ரைனிங் நாங்கள் போகிறோம்.
இந்த மாற்றுத்திறனாளிகள் வந்து இந்த ட்ரைனிங் அவங்க ஃபுல்லாகவே நல்ல ஒத்துழைப்பு கொடுத்து நல்லாவே பண்ணுறாங்க. கவர்மெண்ட் சப்போர்ட் ரொம்பவே நல்லா இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டுமே இப்போ இந்த ஸ்கூல்ஸில் எல்லாம் இந்த ட்ரைனிங்கை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதன் மூலமாக ஈவன் கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், திருச்சி, தஞ்சாவூர், கோயம்புத்தூர் இந்த ஸ்கூல்ஸில். இதன் மூலமாக இங்கே ஒரு ஈவன் அடுத்த ஆண்டில் அவங்களுக்கு கணிதமும் சொல்லிக் கொடுக்க முடியுமான்னு. ஏன்னா இந்தியாவை பொறுத்த அளவில் ஸ்டெம் எஜுகேஷனுங்கிறது இந்த கண் திறனாளிகளுக்கு இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் உலகத்தில் பார்த்தீங்கன்னா அமெரிக்கால எல்லாம் ஸ்டெம் எஜுகேஷனுங்கிறது எல்லாருமே படிக்க முடியும். ஸோ அட்லீஸ்ட் இங்கே முத முதல்ல நம்ம வந்து கணிதம் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல நாங்கள் வந்து அரசோட பேசிகிட்டு இருக்கோம். அடுத்த வருஷம் அவங்களுடைய ஒத்துழைப்பில் அதையும் ஆரம்பிப்போம்னு நினைக்கிறோம்.
சார், இது ரேஷியோ எவ்வளோ சார்? ஸ்கில் டெவலப்மெண்ட் வந்திருக்காங்க, அந்த ரேஷியோ எவ்வளோ சார்?
தமிழ்நாட்டில் மட்டும் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 450 ஸ்டூடெண்ட்டுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுத்துட்ருக்கோம். அதில் கிட்டத்தட்ட ஒரு 300 ஸ்டூடெண்ட்ஸு ஸ்கில் டெவலப்மெண்ட்டை தாண்டி வெளியில் வராங்க. இந்தியா மொத்தமும் ஸ்கில் டெவலப்மெண்ட் வேரியஸ் ஆர்கனைசேஷன்ஸ் அப்படின்னு எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50% தான் இப்போ நம்மளால் கொடுக்க முடியுது. இன்னும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கிராமப்புறங்களில் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வந்து நகர்ப்புறத்துக்கு வரதில்லை. கிராமப்புறத்துக்கு நம்ம போய் கொடுக்கலான்னா அங்கே இந்த மாதிரி ஒரு இன்டர்நெட் ஃபெசிலிட்டியோ இந்த மாதிரி ஒரு இது இல்லை. பட் கவர்மெண்ட்டினுடைய ஒத்துழைப்பில் சீக்கிரமாக அங்கேயும் போய் பண்ண முடியும்னு நினைக்கிறோம்.
சார், நம்முடைய தரப்புல இருந்து நம்ம எந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுறோம்? நம்ம எவ்வளோ பட்ஜெட் அந்த மாதிரி ஒதுக்கி?
இது 4-5 வருஷமாக சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி கோயம்புத்தூர் அண்ட் மதுரை இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நாங்கள் சப்போர்ட் பண்ணோம். ஏன்னா நாங்களே கோயம்புத்தூர் பேஸ்டாக இருக்கிறதுனால நம்ம கோயம்புத்தூர் ஸ்டூடெண்ட்ஸ்க்குன்னு இயர்மார்க் பண்ணியிருக்கோம். அதை அவங்க வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. பட்ஜெட்டுன்னு பார்த்தீங்கன்னா over 4 years I think ஒரு 15 lakhs per year almost இருக்கும்.
கொடுத்துட்ருக்கீங்க.
அது over 4 years for student support, employment training and இது. ஸோ அதான் இயர் மார்க் பண்ணியிருக்கோம் லாஸ்ட் 4 இயர்.
இது தவிர்த்து மற்ற நம்ம என்னென்ன
வேற என்ன சார்?
சரி, இது ஒரு சிஎஸ்ஆர்ல நாங்கள் நிறைய பண்ணிட்டு இருக்கோம். ஹெல்ப் தி பிளைண்ட் ஃபவுண்டேஷன் ஒரு இது. வேற இப்போ கோவை குளங்களோட நம்ம லாஸ்ட் இயர் லேக் தூர்வாரணும், சங்கரா ஐ ஹாஸ்பிட்டல், இதயங்கள் சேரிட்டபிள் ட்ரஸ்ட், ஸோ இந்த மாதிரி நிறைய ஆக்டிவிட்டீஸ். பட் எங்கள் ஃபோக்கஸ் என்னென்னா கோயம்புத்தூர் ரீஜனுக்குள்ளே அந்த ப்ராஜெக்ட்ஸ் பண்ணால் அட்லீஸ்ட் இங்கே இருக்கிற ஏரியா, இங்கே இருக்கிற சொசைட்டிக்கு பயன் வரும்னு நாங்கள் பார்க்குறோம்.
நன்றி.